அருமை மாஸ்டர் மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். சனிக்கிழமை அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்து எட்டு காலை பத்து மணி. மீடியம் சகோதரி. அன்பிற்குரிய பாபுஜியின் தெய்வீக இதயத்தால் இன்று நான் கூறுவதை கேட்க இயலுமா? பல வருடங்களாக தொல்லைகளை அனுபவித்த பின் வேதனையிலிருக்கும் ஒரு ஸ்தூல சரீரத்தின் அயற்சியால் அது தடுத்து நிறுத்தப்படவில்லையா?
அது எவ்வாறு இயலும்? தனது கடைசி பிறவியிலும் அதற்கு முந்தைய பிறவிகளிலும் ஏறக்குறைய மிக அதிகமான அளவில் துன்பங்களை அவரது சரீரமுங்கூட அனுபவித்தது. சரியான முறையில் புரிந்து கொள்ளப்படும்போது இத்தகைய துன்பம் உறுதியான ஆன்மீக மூலதனத்தை அளிக்கின்றது. அது பூமியிலுள்ள பொருட்களின் ஏற்றத்தாழ்வுகளுக்கு உட்பட்ட ஒன்றல்ல. இத்தகைய செல்வங்கள் பாதுகாப்பானதோர் இடத்தில் உள்ளன. காலம் செல்லச் செல்ல ஒவ்வொன்றாக அதில் சேர்க்கப்பட்டு குறிப்பிடத்தக்க மதிப்புடைய செல்வத்தை அவை உருவாக்குகின்றன. என் மகளே, பொறுத்துக் கொள், இந்த வேதனையை காணிக்கையாக்கு. தாங்களே அனுபவிக்காதவற்றை மனிதர்களால் மதிப்பிட இயலாது. அவர்களால் எவ்வாறு அது முடியும்? நாங்கள் சிறப்பான முறையில் அதைச் செய்கிறோம். ஏனெனில் அது எங்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதாகும். எங்கள் இதயங்களுக்கு நெருக்கமாக அடைக்கலம் புகுவதை உன் இதயம் விரும்புகிறது. அங்கு அது அன்பை, புரிந்துணர்வை, வலிமையை மற்றும் துணிச்சலை பெறுகிறது. நாங்கள் உன் பாதையை பிரகாசிக்கச் செய்யும் ஒளி விளக்குகள் என்று நீ கூறுகிறாய். உன் இதயம் மகிழ்வதற்கான ஒரு விஷயம். அன்பிற்குரிய ஆன்மாவே, எங்களை பொறுத்தவரை அதற்கு ஆறுதல் அளிப்பதென்பது மகிழ்ச்சியின் ஒரு தருணமே. நம்பிக்கையிழக்காதே, உன் வலிமை அன்பிலிருந்து வெளிப்படுகிறது. உண்மையான பேரானந்தத்தைக் கருத்தில் கொண்டு அது உன்னை எங்களது இதயங்களை நோக்கி உந்தித் தள்ளுகிறது. நீ கைவிடப்படவில்லை. எங்களது பக்கபலத்தை நிச்சயமாக நீ பெற்றிருப்பதால் உறுதியான நம்பிக்கையுடன் இரு. பாபுஜி.